வார்த்தை சொல்வது, நான் அவர்களை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து அதன் நடுவிலே மகிமையாக இருப்பேன். சுற்றிலும் அக்கினி மதில், நடுவிலே தேவனுடைய மகிமை. இந்த மாதத்தினுடைய பயணங்களிலே, போக்கிலே, வரத்திலே, வேலையிலே, எல்லா இடத்திலும் சரி, தேர்வு போகிற பிள்ளைகள் எல்லாரும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் சரி, தேவன் சுற்றிலும் ம-, மதிலாக இருந்து மகிமையாக இருந்து ஞானத்தை கிருபை சொல்றான்ல, எனக்கு என் தலை மேல என்ன இருந்தது, என் அவர் அவர் தீபம் என் தலைமேல் பிரகாசித்தது. சொல்றேன், டல்னஸ் எல்லாம் மாறிடும், குழப்பமெல்லாம் மாறிடும். பிரைட்டா பிரைட்டா நான் இல்லை அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் கர்த்தர் வெளிச்சத்தை தருவார். ரொம்ப சாதிக்கிற பிள்ளைகளாக, மிக அருமையாய் தேர்வு எழுதுகிற பிள்ளைகளாக, வெற்றிகரமாய் ஜெயிக்கிற பிள்ளைகளாக தேவன் தேவையான கிருபையை தருவார். ஆகவே இருளான இருளை கடந்து போகிறதுக்கு தேவையான வெளிச்சத்தை கர்த்தர் தருவார். புரியாத கேள்விகளை, எழுத முடியாத ஆ-, ஆன்சரை எழுதுவதற்கு தேவன் வெளிச்சத்தை தருவார். கடினமான பாதைகளை கடந்து போவதற்கு தேவன் கிருபை செய்வார். ஆகவே விசுவாசத்தோடும் எதிர்பார்ப்போடும் தைரியமாய் இந்த மாதத்தை தேர்வு எழுத போற பிள்ளைங்க தைரியமா முன்னேறி செல்வோம். கர்த்தர் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பார். தேவையான ஞானத்தை தருவார். மிக திறமையாய் தேர்வுகளை எழுதுவதற்கு தேவனுடைய வெளிச்சம் உங்கள் தலையிலே, உங்கள் மைண்டை பிரைட்டா வச்சிருப்பார். அதே போல இருளான காரியங்களை கூட, கருளானவைகளை கூட, இவைகள்லாம் மற படித்து ஏதோ மறந்துட்டேன் அப்படின்னு இருந்தா கூட அந்த கேள்விகளுக்கும் சரியான பதில் எழுதுவதற்கு தேவன் உங்களுக்கு நல்ல வெளிச்சத்தை தருவார். ஆசீர்வாதமாய் நீங்கள் தேர்வுகளை எழுதுவீர்கள். மிக நன்றாய் ம-, மதிப்பெண்கள் எடுப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே உங்கள் பிள்ளைகளை குறித்து கவலைப்படாதீர்கள், உங்கள் எதிர்காலங்களை குறித்து கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாக இருந்து உங்கள் கால்கள் சிக்காதபடிக்கு காத்துக்கொள்வார். எல்லா தீங்கினின்றும் விலக்கி காப்பார். ஆமென்.